தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் உன் பெயர் சொல்லும். Dr.Ramanathan Archchuna Chavakachcheri வைத்தியசாலை நிர்வாக முறைகேடு தொடர்பாக முன்வைத்த குற்றச்சாட்டுகள் தான் இன்றைய தமிழ் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களின் பேசுபொருள். என்னை விட நீங்கள் இதை பற்றி அதிகமாக அறிந்திருப்பீர்கள். ஏனென்றால் அனைத்து சமூக வலைத்தள பயனாளர்களுமே இதை பற்றி தான் இந்த வாரம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு விடயம் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு விடயத்தை பற்றி தான் நான் உங்களோடு இந்த காணொலி வாயிலாக பகிர்ந்து கொள்ள போகின்றேன். அதாவது தனி மனித பொறுப்பு அல்லது சமூக அக்கறை. இந்த சமூக அக்கறை அல்லது தனி மனித பொறுப்பு என்ற விடயம் இவருக்குள் மேலோங்கி காணப்பட்டதினால் தான் மிக தைரியமாக மிக துணிவோடு இவர் இந்த குற்றச்சாட்டுகளை, அதாவது இவர் பதவியேற்று சில வாரங்களிலேயே மிக தைரியமாக அனைவரையும் ஆதாரபூர்வமாக குற்றவாளிகளை பற்றிய ஆதாரங்களை வெளியிட்டு சமூக ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தினார். இந்த ஒரு சமூக அக்கறையும் தனி மனித பொறுப்பும் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் நிச்சயமாக வர வேண்டும். எதிர்ப்புகள் இவருக்கு எதிராக கிளம்பியுள்ளன. ஆனால் மக்கள் ஆதரவு என்பது அதைவிட மலை அளவு உயரத்தில் இவரை தாங்கி நிற்கின்றது. அதனால் இவர் எவருக்கும் இனி அஞ்சு போவதில்லை. எந்த சக்திகள் வந்தாலும் இவர் தன்னுடைய அந்த குறிக்கோளிலிருந்து பின்வாங்க போவதும் இல்லை. இந்த இவர் வைக்கின்ற இந்த அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் சுருக்கமாக ஒரு விடயத்தை பற்றி பேசினால் நிச்சயமாக அது ஒரு விதமான மாஃபியா அல்லது தனியார் மயப்படுத்தப்பட்டது. இது இலங்கையில் எல்லா இடங்களிலுமே இது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தனியார் மயப்படுத்தல் மூலமாக அசௌகரியங்களை சந்தித்தவர்கள் எம்மில் பல பேர் உள்ளனர். இலங்கையில் அனைத்து பிரதேசங்களிலுமே இந்த வைத்திய நடவடிக்கையாக இருக்கட்டும் அல்லது கல்விசார் நடவடிக்கையாக இருக்கட்டும், மிக முக்கியமாக இந்த வைத்தியத்துறை, அதாவது சுகாதாரம் அல்லது மற்றது கல்வி, இந்த இரண்டு விடயங்களிலும் தான் இந்த பணம் படைத்த முதலைகள் இப்பொழுது தங்களது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடுகளை மேற்கொள்வது அதிகமாக. காரணம், மக்கள் இந்த ரெண்டு விடயத்தையுமே மலை போல நம்பி இருக்கின்றார்கள். தெய்வங்களாக நம்பி தங்களுடைய முழு சொத்துக்களை இழந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய மகன் படிக்க வேண்டும் அல்லது எந்த உயிர் என்னுடைய உறவு காப்பாற்றப்பட வேண்டும். இந்த ஒரு விடயத்தில் பொதுமக்கள் அனைவருமே மிக மிக தெளிவாக இருப்பதனால் அந்த ஒரு விடயத்தை பயன்படுத்தி தங்களுக்கான சுயலாபத்தை தேடுகின்ற நோக்காக சிலர் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். Dr.Ramanathan Archchuna கடந்த ஜூன் மாதம் 16ஆம் தேதி பதவியேற்கின்றார். அதாவது MS medical சூப்பரிண்டென்டண்டாக சாவகச்சேரி வைத்தியசாலை பதவியேற்று ஒரு 3 வாரங்களில் அவரது முதல் காணொலி அவரது சமூக, அதாவது ஃபேஸ்புக்கில் வெளியாகின்றது. அதாவது இந்த வைத்தியசாலையில் சுமார் 14 வருடமாக அனைத்து வசதிகளோடும் கூடிய 3 மாடி கட்டிடம் ஒன்று உள்ளது. ஆனால் இது பயன்படுத்தப்படாமல் உள்ளது. சிலரது அசமந்த போக்கினாலும் சிலரது சுய விருப்பு வெறுப்பினாலும். அடுத்து இவர் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு, இதனால் ஆக்சிடென்ட் யூனிட், ICU தீவிர சிகிச்சை பிரிவு, அதே போன்று மகப்பேறு, இந்த 3 விடயங்களும் இங்கே அனைத்து வசதிகளும் இருக்கின்றன. ஆனால் செயல்பாட்டில் இல்லை. சிறிய சிறிய விடயங்களுக்கு கூட மக்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கோ அல்லது வேறு இடங்களுக்கோ இடமாற்றப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இங்கு காணப்படுகின்றது. இங்கு வருகின்ற, இங்கு பணிபுரிகின்ற வைத்தியர்கள் மாதம் 10 நாள் தான் இங்கு பணிபுரிகின்றார்கள். அது ஒரு குற்றச்சாட்டு. மருந்துகள் சரியாக களஞ்சியப்படுத்தப்படவில்லை, இது இன்னும் ஒரு குற்றச்சாட்டு. மிக மிக முக்கியமாக சில குறிப்பிட்ட சில மாத்திரைகள் போதை மாத்திரைகளாக மாணவர்களுக்கு கூட செல்லுகின்றது. இதெல்லாம் எவ்வளவு ஒரு சமூக சீர்கேடான விடயங்கள், நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். ஆனால் இவருக்கு எதிராக இவர் தவறு என்றும் சில வைத்திய அதிகாரிகள் இவரை குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை. அதனால் பொதுமக்களாகிய நாங்கள் எப்பொழுதும் இந்த அளவு ஒரு தைரியத்துடன் ஒரு குற்றத்தை சுட்டிக்காட்டிய இந்த தனி மனிதனின் பின்னால் நிற்பதே தர்மம். ஓகே, இந்த விடயம், அதாவது இவர் முன்வைத்த இந்த குற்றச்சாட்டுகள் ஏன் மக்கள் மத்தியில் இந்த அளவு ஒரு பிரபல்யமாக மாறியது என்று சொல்ல போனால், நிச்சயமாக இந்த மக்களுக்குள்ளும் இந்த ஒரு உணர்வு அல்லது இந்த உள்ள குமுறல் வந்து இருந்திருக்கின்றது. இவர்கள் இதை கண்டுதான் இருக்கின்றார்களே. நாங்களும் கூட பல அரசு நிறுவனங்களிலோ அல்லது வைத்தியசாலைகளிலோ எங்கு சென்றாலும் எவ்வளவோ ஊழல்களுக்கு முகம் கொடுத்து தான் அந்த காரியத்தை செய்து கொள்கின்றனர். அப்பொழுது எங்களுக்குள்ளும் ஒரு உள்ள குமுறல் இருக்கும். இதை தட்டி கேட்க எவனாவது வர மாட்டானா, ஏன்னா நாங்கள் கேட்கும்போது பிரச்சனைக்கு ஆளாகுவோம் என்ற ஒரு பயம் கூட அது எல்லாருக்கும் உள்ளது, எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த தட்டி கேட்ட மனிதனின் பின்னால் இந்த மக்கள் அலையாக திரண்டனர். அலையாக திரண்டு தங்கள் உள்ள குமுறலை முழுவதுமாக கொட்டி தீர்த்தனர். கடந்த திங்கட்கிழமை இவருக்கு ஆதரவாக சுயமாக முன்வந்து பல ஆர்ப்பாட்டங்களை மக்கள் முன்னெடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது இவர் சுகையின விடுமுறைக்காக காரணமாக இவர் அந்த வைத்தியசாலையை விட்டு வெளியே இருக்கின்றார். அதற்கு பதிலாக இன்னும் ஒரு MS medical superintendent நியமிக்கப்பட்டுள்ளார். இது எவ்வாறாயினும் இந்த இராமநாதன் அர்ச்சுனா வைத்தியர் மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்து பொறுப்புகளை ஏற்றால் தான் அது மக்களுக்கான வெற்றியாக கணிக்கப்படும். இவ்வளவு ஒரு ஊழலை வெளிக்காட்டிய பின்னர் இது தொடர்பாக அரசோ அல்லது தமிழ் மக்கள் பிரதிநிதிகளோ இதை கருத்தில் கொண்டு இவரது பின்னால் நின்று இவருக்கு உறுதுணையாக செயல்படாவிட்டால் அனைவருமே குற்றவாளிகள் என்ற பெயரை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மக்கள் நிச்சயமாக இவரை வெறுப்பார்கள். அதாவது இவருக்கு எதிராக செயல்படுபவர்களை வெறுப்பார்கள். அதனால் நிச்சயமாக இவர் மட்டில் நல்லதொரு நியாயம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த விடயத்தில் நான் இன்னொரு விடயத்தை ஆரம்பத்திலேயே சொன்னேன், தனி மனித பொறுப்பு. அதற்கு முன்னால் ஒரு விடயத்தை முன்வைக்கின்றேன். இந்த தேடல் தளத்தினூடாக நிச்சயமாக பயனுள்ள காணொலிகளே நான் பகிர்வது. அதனால் பிடித்தவர்கள் தயவு செய்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த தனி மனித பொறுப்பு என்று சொல்லும்போது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த சுகாதாரம், கல்வி இந்த ரெண்டு துறையும் தான் பணம் விளங்கும் முதலைகள் இப்போது முதலீடு செய்யும் மிகப்பெரிய இரண்டு துறை. அதனால் இங்கே தான் பல ஊழல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் கூட எங்களது பிரதேசத்தில் கூட சும்மா நார்மலாக சிந்தித்து பாருங்கள், ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாலோ அருகிலோ நிச்சயமாக ஒரு தனியார் பிரசித்தி பெற்ற தனியார் வைத்தியசாலை இருக்கும். அங்கு அதாவது இந்த அரச வைத்தியசாலையில் இல்லாத மருந்து அங்கே இருக்கும், இந்த அரச வைத்தியசாலையில் இல்லாத பரிசோதனை அங்கே இருக்கும். இது அத்தனைக்கும் அந்த நோயாளியை நாங்கள் அரச வைத்தியசாலையில் அனுமதித்து விட்டு 100க்கு 70 விதமான 100க்கு 100 விதமான செலவுகளை இந்த தனியார் வைத்தியசாலையை நோக்கி செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது. ஆனால் அனைத்து வசதிகளையுமே பல வெளிநாட்டு நிறுவனங்கள், நன்கொடையாளர்கள் இந்த அரச வைத்தியசாலைக்கு செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனால் இவை அனைத்துக்கும் பின்னால் இது போன்ற ஊழல் செயல்பாடுகள் தான் நிறைந்து காணப்படுவதாக இப்பொழுது இது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதை ஒருவர் தட்டி கேட்டிருக்கின்றார். நாங்களும் கூட இது போன்ற பல சந்தர்ப்பங்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றோம். இதை தட்டி கேட்க எவரும் வரமாட்டார்களா என கூட எண்ணியிருப்போம். நிச்சயமாக எங்களால் தனி மனிதனாக இது போன்ற செயல்பாடுகளுக்கு குரல் கொடுக்க முடியாவிட்டாலும் கூட நிச்சயமாக இது போன்ற நேர்மையான மனிதர்களின் பின்னால் நாங்கள் நிற்பதில் எந்த தவறும் இல்லை. முக்கியமாக இந்த விடயத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுதலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன், அனைத்து அதாவது தவறு செய்கின்ற வைத்தியர்களிடம், நீங்கள் தவறு செய்வது எங்களுக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது. நாங்கள் உங்களை தெய்வங்களாக நம்பியிருக்கின்றோம், எங்கள் உயிரை உங்களிடம் ஒப்படைக்கின்றோம், அதை காத்து நீங்கள் தருவீர்கள் என்று. படைத்தவன் இறைவனாக இருந்தாலும் காப்பது நீங்களாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் அதனால் மனசாட்சியோடு செயலாற்றுங்கள். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். விடைபெறுகின்றேன். உங்களில் நான் ஒருவன் சந்திரன். வணக்கம்.